மிடீவல் காலகட்டத்திலே கட்டப்பட்ட மிக பழமையான மிக உயரமான ஒரு ஆலயம். அதை சுற்றியுள்ள கட்டிடம். ஆலயத்தினுடைய பக்கவாட்டு பார்க்கின்றோம். இது ஜெபமாலை அன்னைக்கான ஒரு பீடம். புனித டொமினிக் தான் முதன் முதலாக இந்த ஜெபமாலை பக்தியை ஆரம்பித்தவர். புனித எக்ஸ்பெடிட் என்பவருடைய பீடம். புனித லூர்து அன்னைக்கான பீடம். பிரான்ஸ் நாட்டில் லூர்து நகரிலே அன்னை மரியாள் காட்சி கொடுத்தார். எனவே இந்த இடத்திலே லூர்து அன்னை பீடத்தையும் பார்க்கின்றோம். புனித ஜெர்மைன் அவருடைய பீடம். இது கபிரியேல் தூதர் அன்னை மரியாளுக்கு நற்செய்தி சொன்ன இடம். புனித குழந்தை தெரசாம்மாள் பாவ சங்கீர்த்தனம் செய்த இடம். புனித பேதுருடைய சுரூபம். ஆகவே மிக அருமையான இந்த பீடத்தில் ஆலயம், மிக அருமையான ஒரு ஆலயம்.
பிரான்ஸ் நாட்டிலே Lisieux என்ற நகரிலே மிக பழமையான ஒரு ஆலயத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். மிடீவல் பீரியட் என்று சொல்லப்படுகின்ற அந்த நடு காலங்களிலே கட்டப்பட்ட கட்டிடம். இது பைப் ஆர்கன். இது மேற்கூரை இவ்வளோ உயரம் கட்டப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருப்பது போல இங்கே இருப்பது நடு சாலை. ரெண்டு பக்கமும் சிறு சிறு பீடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த காலங்களில் அந்த அந்த மாதிரி தான் ஆலயங்கள் கட்டப்பட்டன. இப்பொழுது நாம் பக்கவாட்டின் வழியாக சென்று பார்க்கிறோம். இது பக்கத்து சாலை, அது நடு சாலை. ஒவ்வொரு புனிதருக்கும் ஒரு ஒரு பீடம். இது புனித சூசையப்பருக்கான பீடம், பாவசகேந்திர தொட்டி. அன்னம்மாள், அன்னம்மாளுக்கான பீடம் இங்கே இருக்கிறது. புனித அன்னாள், புனிதர் சகாயமாதா, இடைவிடா சகாயமாதா இங்கே இருக்கிறது. அந்த பொனைட், அந்த புனிதருடைய அவருக்கான பீடம் இது. இது கார்மேல் மாதாவுக்கான பீடம். இது பக்கத்து சாலை. Joan of Arc, Joan of Arc தான் பிரான்ஸ் நாட்டுடைய புனிதை, பாது பாதுகாவலை. ஜோன் ஆஃப் ஆர்க்குக்கான பீடம் இங்கே இருக்கிறது. இது உச்சி, கோபுரத்தினுடைய உச்சி. இங்கே திருப்பலி நிறைவேற்றப்படுகின்ற பீடத்தை பார்க்கின்றோம். பீடத்துக்கு பின்புறம் அதுவும் இது பீடத்துக்கு பின்புறம்.
பீடத்துக்கு பின்னால் உள்ள பீடம், அதற்கு மேலுள்ள கோபுரம். குழந்தை சம்மாளுக்கு இங்கே ஒரு பீடம் வைத்திருக்கிறார்கள். அவருடைய புனித பண்டம் இங்கே வைத்து இந்த பழங்கால கோயிலிலே இங்கே வந்திருக்கிறார். ஏனென்றால் அவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கும்பொழுது இங்கே வந்து ஜெபிப்பது வழக்கம். எனவே அவர்களுக்காக இந்த பீடம். இது ஒரு கோயிலுக்கு பின்னாலே இது ஒரு கோயில். அங்கே சிற்ப வேலைப்பாடுகள் மிக அருமையாக இருப்பதை பார்க்கிறோம். புனித ஜான் மேரி வியானிக்கான பீடம். புனித ஜான் மேரி வியானி, அந்தோனியார், புனித அந்தோனியார். புனித ஜான் மேரி வியானி பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். அவர் ஆர்ஸ் பட்டணத்தினுடைய குருவா பங்கு தந்தையாக இருந்தார். எனவே அவருடைய போட்டோ அவருடைய பார்க்கிறோம். பீட பக்கத்திலிருந்து பின்புறம் பார்க்கின்ற ஒரு தோற்றம். மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய பழங்காலத்து கோயில். இரண்டாம் உலகப் போரின் பொழுது ஹிட்லர் இங்கே தாக்குதல் நடத்தினாலும் இந்த பேராலயங்களை விட்டு வைத்தார். ஏனென்றால் கட்டிடங்கள் மிக முக்கியமானவை, அவற்றை நாம் இழக்கக்கூடாது என்பதற்காக இப்படிப்பட்ட கட்டிடங்களை அவர் விட்டு வைத்து விட்டார்.